ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சூர்யா என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சூர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லும் போது அப்போ தாராவும் சொல்கிறாங்க, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, இவன் உங்ககிட்ட நெருங்கி பழகுனான்னு சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஊர்க்காரங்களும் வந்து கல்யாணத்துக்கு வந்திருக்காங்களா, அவங்களும் கேட்குறாங்க, ஆமாம்மா நீ சொல்கிறதுல வந்து என்ன உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ துர்கா வந்து ஒவ்வொன்றா நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்க கேட்க சூர்யாவுக்கு அதிர்ச்சி அடையுது. இது எல்லாமே எனக்கும் மாரிக்கும் மட்டும் தானே தெரிஞ்ச ஒரு ரகசியம், இது எல்லாம் எப்படி இவளுக்கு தெரிஞ்சிருக்கு, இவ எப்படி வந்து சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சூர்யாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அதில் வந்து அவங்க அந்த ஊர்க்காரங்க வந்து கேட்குறாங்க, என்ன சூர்யா இவ சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது சூர்யாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. உடனே வந்து துர்கா சொல்றாங்க, பாத்தீங்களா இப்போ உங்களுக்கு இந்த ஆதாரம் போருமா, இதுக்கு மேலேயும் ஒரு ஆதாரம் சொல்லணும்னா அவருக்கு தொடையில வந்து ஒரு மச்சம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சூர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவ அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது உடனே வந்து அவர் சொல்றாங்க, சரி அவர் தனியாக அழைச்சிட்டு போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவர் இன்னொருத்தர் வந்து சொல்றாங்க, ஆமா அவங்க சொன்ன மாதிரிக்கே வந்து அவருக்கு அந்த தொடையில மச்சம் இருக்கதான் செய்யுது அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேல என்ன ஆதாரம் தேவை அப்படிங்கவும் அப்ப தாரா சொல்றாங்க, அதெல்லாம் முடியாது, இவளை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் செக் பண்ணணும் அப்படிங்கும்போது உடனே வந்து ஒரு லேடி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, அந்த பொண்ணு வந்து நடந்த எல்லா உண்மையும் ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டு இருக்கிறா, அதுவும் வந்து சூர்யா வந்து உண்மைன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பத்தாம அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் அசிங்கப்படுத்த போறீங்களா என்ன, அதெல்லாம் முடியாது, அந்த பொண்ணு சொல்றது எல்லாமே உண்மைதான், இன்னும் மேல வந்து அவ சூர்யா வந்து புஷ்பா கழுத்துல தாலி கட்டுறதுல எந்த விதத்திலயும் நியாயம் கிடையாது, துர்கா கழுத்துல தான் தாலியை கட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஹாசினி சொல்றாங்க, நானும் ஒரு உண்மையை சொல்றேன் அப்படிங்கும்போது அப்போ சூர்யா நினைக்கிறாங்க, ஹாசினி நம்மளுக்காக தான் சப்போர்ட் பண்ணி ஏதோ பேச போறா அப்படின்னு சொல்ல வந்துட்டு நினைக்கும் போது அப்போ ஹாசினி சொல்றாங்க, சூர்யா மாமா அப்பப்போ வந்து துர்காவை தனியாக அழைச்சிட்டு போய் ரூமுக்குள்ள கூட்டிட்டு போவாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் வெளியே வருவாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவங்க சூர்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஹாசினி நீயும் எனக்கு எதிராக பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது அப்போ ஹாசினி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு ஒரு வழி தெரியல, எப்படியாவது துர்கா கழுத்துல நீங்க தாலி கட்டணும், அதுக்காக தான் நான் இதெல்லாம் வந்து நான் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு ஹாசினி வந்து மனசுக்குள்ள நினைக்கவும் அடுத்து சூர்யா வந்து நம்ம துர்கா கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க. நான் சொல்றது கேளு துர்கா, நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நீ சொல்றேன்னு எனக்கு தெரியுது, ஆனா அதுக்காக வந்து நான் உன்னை கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது, எனக்கு சுத்தமா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த விதத்துல விருப்பமும் கிடையாது, நான் புஷ்பா கழுத்துல தான் தாலி கட்ட விரும்புறேன், அதனால நீ சொன்னது எல்லாமே வந்து பொய்ன்னு சொல்லு அப்படின்னு சொல்லவும் துர்கா வந்து மாட்டவே மாட்டேன்றதாங்க. அதுக்கப்புறமா துர்கா வந்துடவும் உடனே வந்து சூர்யாவும் அவங்க பின்னாடியே வந்துருந்தாங்க. அப்போ ஊர்க்காரங்களாம் சொல்றாங்க, இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதெல்லாம் போறோம், நீங்க வந்து அவங்க துர்கா கழுத்துல வந்து தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லும் போது சூர்யா வந்து எதுவுமே பேச முடியாத ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப தாரா சொல்றாங்க, இன்னைக்கு இந்த கல்யாணமே நடக்காட்டாலும் பரவாயில்ல, ஆனா துர்கா கழுத்துல மட்டும் சூர்யா வந்து தாலி கட்ட மாட்டான் அப்படின்னு தாரா சொல்லவும் உடனே வந்து ஊர்க்காரங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்னம்மா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? ஒரு பொண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டாமா? அவ வந்து எல்லாரும் முன்னாடி இந்த மாதிரிக்கு அவளுக்கு நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா. நீங்க என்னன்னா வந்து உங்க பையனை வந்து துர்கா கழுத்துல தாலி கட்ட சொல்றதுக்கு இல்லாம நீங்க என்னன்னா அந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டு போறீங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து நீங்க சொல்றது நடக்காது. நாங்க துர்காவுக்காக தான் நாங்க சப்போர்ட் பண்ணி பேசுவோம். இப்பவுமே இந்த இடத்துலயே வந்து சூர்யா வந்து துர்கா கழுத்துல தாலி கட்டியே தீரணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே புஷ்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப தாரா கிட்ட போய் சொல்றாங்க, என்னம்மா இந்த மாதிரி நடந்து போச்சுது, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து தாரா சொல்றாங்க, அதான் துர்கா உடம்புல இருக்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறா. இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல. நானும் வந்து எவ்வளவு தூரம் என்னால வந்து பேச முடியுமே எல்லாமே பேசிட்டு இருக்கிறேன். ஆனா அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே வந்து துர்காவுக்காக தானே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. பத்தா குறைக்கு இந்த ஹாசினி வேற வந்து சூர்யா வந்து அப்பப்போ வந்து துர்காவை தனியா ரூமுக்கு அழைச்சிட்டு போவான் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்கிறா. என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாரா வந்து ரொம்ப விக்கெட்டான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து என்ன நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேங்க ரெண்டு பேரும் மணமேடைக்கு போங்க, நல்ல நேரம் முடிஞ்சிரு போது அப்படிங்கும்போது என்ன துர்காமா போ மணமேடைக்கு போ அப்படின்னு சொல்லவும் துர்கா வந்து மணமேடையில போய் உட்கார்றதுக்காக போறாங்க. ஆனா சூர்யா வந்து எதுவுமே பேசாம நின்றுட்டு இருக்கும்போது உடனே வந்து தேவி பாப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகும்போது சூர்யா வந்து இஷ்டமே இல்லாம வேற வழி இல்லாம அவங்க மணமேடைக்கு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தாரா வந்து அவங்க புலம்பி தீர்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ நான் நினைச்சது எதுவுமே நடக்காம போச்சுது. இப்போ வந்து சூர்யா மட்டும் அவன் வந்து மாரி கழுத்துல தாலி கட்டிட்டாம்னா அவ்வளவுதான், நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிரும். மாரி திரும்பவும் வந்து அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிருவா. இப்போ என்ன பண்றதுக்கு கடைசி நேரம் வரைக்கும் நம்ம போராடியாச்சு, என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது புஷ்பாவும் வந்து ரொம்பவே வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன மேடம் நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறேன், நீங்க எதுவுமே பண்ணாம பேசாம இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் என்ன ஒண்ணும் பண்ணாமையா இருந்துட்டு இருக்கிறேன், இவ்வளவு தூரம் நான் பேசியாச்சு. ஆனா அந்த ஊர் ஜனங்க மொத்தமும் அவ துர்கா வந்து அவ பக்கம்லாம் அவ திருப்பிட்டா, இப்ப அதனால தானே என்னால ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்து ரொம்பவே வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுக்கவும் சூர்யா வந்து அந்த தாலி எடுத்து அவங்க அப்படியே வந்து மாரி கழுத்துல கெட்டாம வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தாலியை கட்டுங்க, டைம் முடிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லவும் உடனே சூர்யா வந்து துர்கா கழுத்துல அவங்க தாலியை கட்டி இருந்தாங்க. இதை பார்த்துட்டு ஹாசினி, பார்வதி, தேவி எல்லாருமே சந்தோஷப்படவும் அடுத்து பார்த்தோம்னா சூர்யா வந்து மாரி கிட்ட சொல்றாங்க, அதாவது துர்கா கிட்ட சொல்றாங்க, நீ நினைச்ச மாதிரிக்கே உன் கழுத்துல நீ தாலி கட்டிட்டேலா, நீ வேணா தாலி வேணா என் கையால வாங்கியிருக்கலாம், ஆனா என்னைக்குமே என் பொண்டாட்டியா நீ ஆகவே முடியாது, உன்னு மூலதான் என் ஆட்டமே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சூர்யா வந்து கோபத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தாராவுக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. நீ வீட்டுக்கு தானே வார, உன்னை பாரு, நான் ஓட ஓட நான் விரட்டுறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப புஷ்பா சொல்றாங்க, இன்னுமேல எனக்கு இங்க என்ன வேலை அப்படிங்கும்போது, இல்ல புஷ்பா இன்னுமேலதான் உனக்கு அந்த வீட்டிலேயே வேலை இருக்குது, நம்ம இவளை எவ்வளவு சீக்கிரம் ஓட ஓட விரட்டுமோ விரட்டணும், ஏன்னா கண்டிப்பா வந்து சூர்யா வந்து அவளை ஏத்துக்கிட்ட ஒன்று அவள் தாலி கழட்டல, அதனால சூர்யா இன்னமும் நம்ம பக்கம் தான் இருந்துட்டு இருக்கிறான், அது ஒண்ணு போறோம், இவ வந்து கண்டிப்பா வந்து சீக்கிரத்திலே இவளை நம்ம விரட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாருமே வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்போ வந்து சூர்யாவும் அவங்க துர்காவும் வந்து காரை விட்டு இறங்குனதுமே உடனே பார்வதி சொல்றாங்க, ஹாசினி நீ போய் ஆரத்தி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவோ உடனே ஹாசினியை ஆரத்தி எடுத்துட்டு வர்றதுக்காக போறாங்க. உடனே சூர்யா சொல்றாங்க, ஆமா இந்த கல்யாணத்துக்கு ஆரத்தி ஒன்று தான் குறவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அவங்க வீட்டுக்குள்ள போகவும் அப்போ வந்து பார்வதி சொல்றாங்க, சூர்யா அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போகணும், கொஞ்சம் நீ நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சூர்யாவும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஹாசினி வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு புஷ்பா தாரா எல்லாருமே எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து தேவி வந்து துர்காமா வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. துர்கா வந்து ஒரு வித பயத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சூர்யா வந்து தாமல விருப்பப்பட்ட ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்கல, அதனால வந்து அவர் சும்மா இருக்க மாட்டாரு. அது மட்டுமா தாராவும் புஷ்பாவும் அவளும் சும்மா இருக்க மாட்டா. அடுத்ததுதான் வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க, இவங்களெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்க போறோம் தெரியல அப்படின்னு துர்கா வந்து ஒரு வித பதட்டத்தோட இருக்கும்போது அப்ப தேவி கேட்குறாங்க, என்னம்மா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் நினைச்ச மாதிரிக்கே நீங்க எனக்கு அம்மாவா கிடைச்சிட்டீங்க, எனக்கு அது போருமா, நீங்க எனக்கு அம்மாவா கிடைச்சதுக்கு மாரியம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தேவி பாப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் பார்க்கலாம்.